swiggy zomato ஓட்டக்கூடிய தொழிலாளர்கள் உங்களோட வேலை சூழல், பணி சூழல் எப்படி இருக்கு?
வேலை சூழல்னா டிராஃபிக்கு பிரச்சனையாக இருக்கும். டிராஃபிக் பிரச்சனை, வெயில் கொஞ்சம் அதிகம். மற்றபடி கொஞ்சம் நர்வஸாக இருக்குங்க.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க, அவ்வளோதான்.
இல்லை, ஒரு மாதிரி இருக்குது.
நீ பேசுகிற கரெக்டு தான். நண்பர்கள் தோழர்களுக்கு வணக்கம். மே ஒன்று உழைப்பாளர்கள் தினம், மே ஐந்து மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களுடைய பிறந்த தினம். இப்படி மே மாதம் உழைப்பாளர்களுக்கு சிறப்புமிக்க ஒரு மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தை உழைப்பாளர்கள் மாதம், லேபர் மந்த் அப்படின்னு சொல்லி கொண்டாடலாம் நாங்கள் இருக்கோம். இந்த முடிவுக்காக நாங்கள் சில பதிவுகள் எல்லாமே எங்களுடைய எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வர்றோம். யூடியூப்லேயுமே வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ உட்பட நிறைய வீடியோக்கள் நாங்கள் வெளியிட இருக்கோம். அதில் முதல் கட்டமாக பல்வேறு துறை சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுடைய பணி சூழலை வந்து நம்மக்கிட்ட விளக்கக்கூடிய ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்கலாம். அப்படி முதல் முதல்ல நாங்கள் எடுத்தது வந்து swiggy zomato அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுடைய பணி சூழல் எப்படி இருக்குது, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் என்னென்ன இருக்குது, இதெல்லாமே நம்மக்கிட்ட பேசியிருக்காங்க. அதை பார்க்கலாம் வாங்க. எதனால zomato தேர்ந்தெடுத்தீங்க, எதனால அந்த ஜாப் தேர்ந்தெடுத்தீங்க?
நான் ஆக்சுவலாக வந்து ஒன் இயர் ஒன் இயர் கூட இருக்காது, ஒன் இயர் கம்மியாக தான் இருக்கும். ப்ரெஸ்ஸில் வந்து ஒர்க் பண்ணேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இந்த
ஸோ எனக்கு அதான் கரெக்டாக அந்த டயத்துக்கு வரணும், வரலன்னா கேள்வி கேட்பாங்க.
ப்ரெஸ்னா அந்த அச்சகம் சொல்றீங்களா இல்லை ப்ரெஸ்ஸா?
ஆ பத்திரிக்கை பத்திரிக்கை எடுக்கணும் அங்கே கரெக்டாக டயத்துக்கு வரணும்.
மீடியா மீடியா.
அதே மாதிரி சம்பளம் கம்மியாக தான் கொடுத்தாங்க. அங்கே ஒன் இயர் கூட இருக்காது, ஒரு நைன் மந்த்ஸ் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல, அதனால வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ இது நம்ம நம்ம டயத்துக்கு ஒர்க் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே,
ஒர்க் பண்ணால் சேலரி அவ்வளோதான். இந்த மாதிரி பேச்சுலர் தான் ப்ரோ.
நீ பேச்சுலரா இல்லை பேச்சுலர்?
ஆ
படித்து பிபிஏ படிச்சிருக்கேன்.
சரி,
படித்ததுக்குரிய வேலை எதுவும் நம்ம இந்த நம்ம தமிழ்நாட்டில் இல்லை வேலை, அதுக்கான வேலை எதுவும் இல்லை. அது அது இல்லாமல் இருக்கிறனால தான் அந்த இந்த ஜாப்பை தேர்வு தேர்ந்தெடுத்துருக்கேன்.
ஒரு மூணு வருஷமா வேலை பார்த்துட்டு
அதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க? எதனால
அது முன்னாடி சொந்தமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு கை உடலை அந்த இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்புறம் நான் பார்த்துட்டு இருந்த வேலை கொஞ்ச நாள் வேலையை மாற்றி பார்க்க சொன்னாங்க. அப்படியே இதை வந்து இது செட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு.
முன்னாடி நான் ஆக்டிங் டிரைவரு. இந்த ஜாப் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும், அவ்வளோதான்.
இப்போ swiggy Zomatoல் நீங்கள் சேர்ந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
நான் சேர்ந்து மூ மொதல் மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இப்போ திரும்ப ரீஜாயினிங் பண்ணியிருக்கேன் சார். ம்.
ஓகே, எப்படி இருக்கு? எதுக்காக திரும்ப ரீஜாயின் பண்ணீங்க? எப்போ மொத மொதல் சேர்ந்தீங்க? என்ன காரணம்?
மொதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சேர்ந்தேன் சார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஓட்டினேன். அதுக்கப்புறம் பே ரொம்ப கம்மி பண்ணாங்க. ரெஸ்டாரண்ட்டு ரொம்ப டிலே பண்ணுறாங்க. கஸ்டமர் வந்து சரியாக ஹேண்டில் பண்ணுறதில்ல. அதனால வந்து திரும்ப நான் வேறு வேலைக்கு போய் இப்போ திரும்ப வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் சார்.
இது ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக போகுது.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதில் பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி கிடச்சிச்சு. இப்போ மேரேஜ் ஆச்சு, குழந்தை இருக்குது. இது வந்து டெய்லி கொஞ்சம் காசு கைக்கு வரனால கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குது. இது போக கொஞ்சம் வீட்டில் பார்ட் டைமாக படிச்சுட்டு இருக்கேன் எக்ஸாமுக்கு. அதனால் இது அது வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறேன்.
நான் ஒரு ஆறு மாசமா பார்த்துட்டு இருக்கேன்.
ஆறு மாசமா இருக்கீங்க. முன்னாடி என்ன படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லை வேலை பார்க்குறீங்களா?
நான் ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன். ஆ பார்ட் டைம் தான் ப்ரோ பார்த்துட்டு ஆ படி
பார்ட் டைமாக பார்க்குறீங்களா இல்லை ஃபுல் டைமாக? பார்ட் டைம். உங்களுக்கு இந்த பார்ட் டைமாக பார்க்குறப்ப அந்த வேலை எப்படி இருக்கும்?
கொஞ்சம் பரவாயில்ல ப்ரோ, படிச்சுட்டே பார்க்குறனால.
ஆறு வருஷம் ஆகுது சார்.
ஆறு வருஷமா ப்ரோ.
அதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க?
அதுக்கு முன்னாடி நான் க கம்ப்யூட்டர் சர்வீஸில் இருந்தேன். ஃபீல்டு வேறு சூழ்நிலைனால மாற்றிருக்கேன். மாறி திருப்பி சேம் ஃபீல்டுக்கு போயிடுவேன்.
swiggy zomato ஓட்டக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு வாழ்க்கை சூழல், அந்த வேலை சூழல் எப்படின்னு இருக்கு?
கஷ்டமாக தானே இருக்குது, கஷ்டமாக தானே இருக்குது.
எப்படி கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்க?
ஏன்னா வெயில், மழை எல்லாமே இருக்குது, சிரமமாக இருக்குது, டிராஃபிக்கு எல்லாமே இருக்குது. ஏன்னா டைமிங் வந்து கூட தான் இருக்குது. வேலை பார்க்குறது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. ஆர்டர் வர்றது ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது.
இதில் வேலையில் வந்து பிரச்சனைன்னா டிராஃபிக் அதிகம். டிராஃபிக்கில் ரொம்ப எவ்வளோ தான் நம்ம கவனமாக ஓட்டினாலும் எதிர்த்து வர்றவங்க அதே இதில் வருவாங்களான்னு தெரில. எல்லோரும் கவனக்குறைவா வர்றப்ப ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி இருக்கும். அது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். வேலையில் பிரச்சனைன்னா இதுதான். வேறு கஸ்டமர்லாம் நல்லா தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
வேலை செய்ய எங்களுக்கு ஓகே தான். இந்த வெயில் தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
zomatoல அதான் இந்த மாதிரி வெயில் நேரத்தில் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அது போக மழை நேரத்துலையும் அதான் சொல்கிறேன், எல்லாம் அலைச்சல் ஒரே தான் கொஞ்சம்.
இல்லை, இது ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஒர்க் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம். ஹெவி டிராஃபிக்கு. அதே மாதிரி இன்னொன்று வந்து வண்டியை வந்து எங்கேயுமே பார்க் பண்ண முடியல. அதெல்லாம் பெரிய ப்ராப்ளம். இன்னும் ஹோட்டல்ஸ்லையும் கொஞ்சம் க்ரௌட் அதிகமாகி டிலே ஆகுது. ஸோ அது வந்து இப்போ நம்பர் ஆஃப் இது எடுக்கிறது வந்து கம்மியாகுது. அதனால ஆர்டர் தான் வர மாட்டேங்குது.
எதனால குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
தெரியல சார். நான் இப்போ உங்கள் வச்சிருக்க ரேட்டிங் நால பிரச்சனையா இல்லை என்னன்னு தெரியல. கஸ்டமருக்கு அதிகமாக, அதாவது பேமெண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது இல்லையா, அது ஒரு காரணமாக இருக்கலாம். மேன் பவர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆர்டருக்கு மேலே அதிகம் மேன் பவர் இருக்குது.
நல்லா டஃப்பாக தான் சார் இருக்கும். ஆர்டர் கம்மியாக இருக்குது, டிராஃபிக்காக இருக்கிறதுனால, கோயில் விசேஷம்னால ப்ராப்ளம்.
சம்பளம்லாம் பத்து தானே?
சம்பளம் இப்போ போக போக கம்மியாயிட்டே இருக்கு.
பேமெண்ட் வந்து கம்மியாக இருக்குது. முதல்ல இருந்த அளவோட பேமெண்ட் இப்போ இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது.
அதாவது உங்க சேலரி சொல்றேன்.
சேலரி சொல்கிறேன் நான். எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கக்கூடிய சேலரி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ட்ராப் ஆகிருக்குது வந்து.
சம்பளம் க கட்டுப்படி ஆகலாண்ணே. ஏன்னா சம்பளம் வந்து மொதல் மாதிரி இல்லை. இப்போ வந்து ஆர்டர் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. அமௌண்ட்டும் கம்மியாக தான் வருது.
ஒரு ஆளாக பத்தான்னு கேட்டிங்கன்னா அது எவ்வளோ சம்பாரிச்சாலும் அதெல்லாம் பத்தாது. இது வந்து ஏதோ ஓரளவுக்கு இப்போதைக்கு தேவைக்கு ஏதோ பரவாயில்ல. வேறு இடத்துல ஒரு இடத்துல வேலை பார்த்து பதினஞ்சு ரூபா கிடைக்கும், அதுக்கு ஏதோ இது பரவாயில்ல.
சேலரி வந்து ஓகே இல்லை ப்ரோ. அந்த பே அவுட்டுக்கு கம்மியாக தான் வரும். இப்போ பத்து கிலோமீட்டர்னா இந்த டைம்லாம் பே அவுட்டு கம்மி. பத்து கிலோமீட்டர்னா ஒரு எண்பது ரூபா எழுபது ரூபா அவ்வளோ தான் வரும். ரிட்டனு ஆர்டரும் வராது. ரிட்டன் அங்கே வந்து பெட்ரோலுக்கு சார்ஜ் கூட எல்லாம் இருக்குது.
நீங்கள் ஆர்டர் பே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பீக் டைம்னு ஒன்று இருக்குது, டுவெல் டு த்ரீ. அதுக்கப்புறம் ஈவினிங் டின்னருக்கு செவன் டு டென். அந்த டயத்துக்கு மட்டும் பே அவுட் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கும். இந்த டயத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பெட்ரோல் பைக் பொறுத்தவரையும் இப்போ இ பைக்னு ஒன்று வந்துருக்கு இல்லையா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணும்போது பெட்ரோல் பைக்னால் கொஞ்சம் ஜாஸ்தி நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆரம்பத்துலேருந்து இப்படி தான் இருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நான் இது இது சொல் இது zomato வர்றப்ப வந்து நல்லா கொடுத்தாங்க பே அவுட்டு. அதுக்கப்புறம் போக போக கம்மி பண்ணிட்டாங்க. வேலை பார்த்தா காசு மாதிரி தான். வேலை பார்க்கலாம் நமக்கே தோணும், என்னடா இவ்வளோ கம்மியாக இருக்குது, அப்போ ஓட்டணும்னு தோணும், அப்போ ஓட்டுவோம்.
கொஞ்சம் நல்லா கிடைக்கும்.
ம் சேல்ரி போதுமான.
சேலரி இந்த ஃபீஸ் கட்டுறது கரெக்டாக இருக்கும்.
எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் வேலை பார்த்தேன்.
எயிட் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் வேலை பார்த்து எப்படி படிக்கிறீங்க?
பேலன்ஸ் இருக்க இடத்துல தான் ப்ரோ. இந்த மதியம் ஒரு பன்னெண்டு டு நாலு மணி வரைக்கும் ஓட்டுவேன். அடுத்து போய் கிளாஸில் போய் படிக்கிறது. அடுத்து திருப்பி ஏழு டு பதினோரு மணி வரைக்கும்.
இப்போ வேலை எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்கு சார். இப்போ ஓரளவு அதை விட
ஏர்னிங்ஸ்லாம் பத்துதா? சேலரிலாம் பத்துதா?
பே அவுட் தான் சார் ரொம்ப கம்மி.
ஆ.
பே அவுட் வந்து ஒன்றும் இன்சென்டிவால் அந்த அடிமையாக நம்ம செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. அதுக்காண்டி தான் சார். அவ்வளோதான். மக்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்க மாட்டாங்க. எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் உடனே டெலிவரி பண்ணணும், டிராஃபிக் அதெல்லாம் ரீசன் சொல்லக்கூடாதுன்னு அவங்க கருத்து அவங்க சொல்கிறாங்க சார்.
மற்றபடி டைமிங் எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறீங்க? Working hours?
நான் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பார்ப்பேன் சார். பத்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம்குள்ளே சார், டிராஃபிக் பொறுத்து.
வே சேல்ரி வந்து பிரச்சனை இல்லண்ணே. காலையிலேருந்து நைட்டு வர ஓட்டுற மாரி இருக்கும். பன்னெண்டு எட்டு மணி நேரம் வேலைங்கிறது இங்கே பாக் யாருக்குமே க சரியான சம்பளத்த குடுத்துறாது. ஒரு பதினாறு மணி நேரம் வேலை எஃபர்ட் போட்டா தான் ஒரு ஆயிரரூவாங்கிறத நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அது ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா சம்பாரிச்சேன்னா, நான் முந்நூறுரூவா பெட்ரோலுக்கு போயிடும். முந்நூறுரூவா வந்து என்னோட செலவு. ஒரு ஆயிரரூவா வீட்டுக்கு கொண்டு போக முடியும். அந்த மாரி சூழ்நிலை தான்.
முன்னாடி கம்மியாக தான் வேலை பார்த்தேன். இப்போ டுவெல் ஹவர்ஸு தேர்ட்டின் ஹவர்ஸு பார்க்குறாப்புல இருக்கு.
ஏன் அவ்வளோ நேரம் பார்க்குறீங்க?
ஏர்னிங்ஸு கம்மியாக இருக்குது. அதனால தான் ஆள் ஆள் நிறையா வந்துட்டாங்க. இப்போ காலேஜ் லீவுனால காலேஜ் பசங்களும் வந்துட்டாங்க. அதனால நார்மலாக ஃபேமிலி மேனுக்கு ஆர்டர் கம்மியாகுது. நான் வர்றவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும், அதை டிவைட் பண்ணி கொடுப்பாங்க. அ- அவங்க கான்செப்ட் நமக்கு அதனால கொஞ்சம் பாதிக்கும்.
இன்சூரன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கா?
எல்லாமே இருக்கு ப்ரோ.
பைக் கேட்கல, உங்களுக்கு வந்து ஹெல்த்
இல்லை இல்லை, இருக்கு இருக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்குது, அந்த பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது.
வண்டிக்கு வண்டிக்கு வந்து நம்ம பண்ணுறது எங்களுக்கு பண்ணிடுவாங்க சார் கம்பெனிலேருந்து.
என்ன மாதிரி இன்சூரன்ஸ்?
Medical insurance.
இன்சூரன்ஸ்லாம் வண்டிக்கு கேட்குறீங்களா?
வண்டிக்கு இல்லை, உங்களுக்கு கம்பெனி போட்டு தருதா?
ஆமாம் ஆமாம், போட்டு இருக்குது இருக்குது.
உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அது ஆல்ரெடி அமௌண்ட் கட்டும்போது பிடிச்சிருவாங்க, இன்சூரன்ஸ் பிடிச்சிருவாங்க.
ஓகே, அந்த இன்சூரன்ஸ்லாம் இதுவரை யாராவது கிளைம் பண்ணியிருக்காங்களா? பார்த்து
க்ளைம் பண்ணி ஒரு ஒரு ஆள் க்ளைம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கிடச்சிருக்கு.
கிடச்சிருக்கா உங்களுக்கு?
மற்றபடி வேறு யாருக்கும்.
இன்சூரன்ஸ் இருக்கு ப்ரோ. நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அதுக்கு.
ஹெல்த் இன்சூரன்ஸ்
ஆ ஆமா. அது பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் கிளைம் பண்ணி பார்த்துருக்கீங்களா இருக்காது?
ஆ இல்ல, இல்ல. அப்படி இல்ல.
சரி, இன்சூரன்ஸ்லாம் உங்களுக்கு கவர் ஆகுதா? பண்ணி தர்றாங்களா?
ஆ அது பண்ணி தராங்க. பண்றதா சொல்றாங்க.
என்ன இன்சூரன்ஸு
இது க எங்க swiggy இதுலேருந்தே இன்சூ இன்சூரன்ஸ் இருக்கு.
பண்ணியிருக்காங்களா?
ஆ தெரிலண்ணே. அது என்னன்னு தெரில.
அது வந்து கரெக்ட் அது கரெக்டாக வரமாட்டேங்குது சார்.
கம்பெனி பண்ணி தராங்களா இன்சூரன்ஸ்?
அது இப்போ நான் ரெண்டு தடவை கீழே விழுந்தேன். எதுக்குமே நான் ஜிஹெச்சில் தான் போனேன். அவங்க ப்ரைவேட்டாக பார்க்கணும், பில்லு டம்மியாக வச்சு பில்லு கொண்டாங்க, நாங்கள் க்ளைம் பண்ணுறோங்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேருக்கு தான் வந்திருக்கு, அப்படி வரல. ஒருத்தருக்கு வந்தது ஒன் இயருக்கு அப்புறம் வந்துச்சு. அதுக்குள்ளே இன்னொருக்கு கீழே விழுந்துட்டாரு.
அவன் ஒன் இயர் கழிச்சு தான் கிளைம் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்திருக்கு. அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு வந்திருக்கு. ரெண்டு பேருக்கு வந்திருக்கு.
இப்போ இந்த வண்டி ரிப்பேர் இந்த மாதிரிலாம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் எப்படி கம்பெனி தருமா? இல்லை
இல்லை இல்லை, வண்டிக்கெல்லாம் நம்ம தான் பார்க்கணும் சார். அதனால வேலை வெளியில் கடையில் வேலை பார்க்குறது இது கணக்கு ஒன்று தான். கணக்கு பார்த்தா ஏன்னா மெயின்டெனன்ஸ் அடிக்கடி வரும். நம்ம பார்த்தா தான் ஓட்ட முடியும்.
சம்பளம் குறைவு இந்த மாதிரி இப்ப சிக்கல்கள்லாம் இருக்குல்ல, இதுக்கு என்ன கோரிக்கையா நீங்க முன்வைக்கிறீங்க?
என்ன கோரிக்கைன்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா ஆர்டர் நல்லா வந்து நல்லா சம்பளமும் ஏறுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சேர்த்து வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்த இந்த வீடியோ மாதிரி தொடர்ச்சியாக நிறையா வீடியோக்கள் வெளியிட இருக்கிறோம். இப்போ பார்த்த இந்த வீடியோவில் கூட நிறைய பேர் தங்களுடைய பணி சூழலை வந்து சொல்கிறதுல சிரமம் இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க நேரடியாக சொல்லி அது மூலமாக க நிர்வாகத்துக்கு எதிராக பேசி அவங்களுடைய பணி பாதிக்கலாம். இப்படி பாதுகாப்பற்ற ஒரு சூழலில் தான் தொழிலாளர்கள் வாழ்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பற்ற சூழல் ஏற்படுறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இந்த நவதாராளமய பொருளாதார கொள்கை வந்து இருக்குது. ஆக இந்த கொள்கையின் மூலமாக தொழிலாளர்கள் அனுபவிக்கக்கூடிய இன்னல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். இது வெறுமனே தொழிலாளர்கள்கிட்ட நேரடியாக சென்று அவர்கள்கிட்ட கருத்து கேட்டு வெளியிட போகிறது மட்டும் கிடையாது. இதை தாண்டி அந்தந்த தொழில் தொழிலில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கவாதிகள் அல்லது அந்த துறை சார்ந்த நபர்கள், அந்த துறையில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கிறவங்க, அந்த தொழிலாளர்கள் மேலே நலன் கொண்டு இயங்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள், இவங்க கிட்ட எல்லாமே நாங்கள் கருத்துக்கள் கேட்டு வீடியோ பதிவுகள் போடலான் இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலாளர் வர்க்கத்துக்காக தொடர்ந்து வரலாற்று ரீதியாக உழைத்து கொண்டிருப்பவர்கள் யார் அப்படிங்கிறத அடையாளம் காட்டுறதுல இருந்து இந்த மாதிரியான வரலாற்றில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு தியாக வரலாறாக இருக்கக்கூடிய பல லீடர்ஸ் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாத்தையும் பற்றியும் நம்ம தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளலான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான நாட்கள், இப்போ மே ஒன்று அப்படிங்கிறதே சிகாகோவில் உயிரிழந்த தியாகிகள் தொடங்கி அதற்கு பின்னாடி பல்வேறு இடங்களில் போராடின பல தியாகிகள் இருக்காங்க. பல போராட்டங்களில் பலர் பல விதமான தியாகங்கள் செய்த வரலாறு இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பதிவிடலான் இருக்கோம். அதற்கப்புறம் வார், தொடர்ந்து போர் நடந்துட்டு இருக்கு. India pakistan கூட போர் வருமா அப்படின்ற ஒரு பெரிய சூழல் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நிலைமைகளில் உழைப்பாளர்கள், தொழிலாளர் வர்க்கம் என்னென்ன பாதிப்புகளை சந்திக்க போகுது, இதுவரையும் ஏற்பட்ட போர்கள்னால என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்துச்சு, அந்த போர்கள் முடிவுக்கு வர்றதுக்கு தொழிலாளர் வர்க்கம் எவ்வளவு முக்கியமான உந்து காரணியாக இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வரப்போகிற வீடியோக்களில் பேசலாம்னு இருக்கோம். முடிந்த மட்டும் அந்த எங்களுடைய எனர்ஜிக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் வெளியே கொண்டு வரலான்னு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து அளிங்க. Tamil Marx-ஐ பார்க்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக அடுத்த ஒரு காணொலியில் நம்ம இன்னும் பல விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ரொம்ப நன்றி.